வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் நான் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்று நான் எந்த காணொலியும் வெளியிடவில்லை. அதற்கான ஒரு பிரதான களம் இருக்கின்றது. காரணம், நேற்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வெளியிட்டிருந்த ஒரு காணொலி. அந்த காணொலியில் இன்றுதான் என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி கடைசியாக இருக்கும், நாளை என்னுடைய பயணம் எப்படி இருக்கும், நான் நாடாளுமன்றத்திற்கு எப்படி செல்வேன் போன்ற பல விடயங்களை குறித்து அவர் பேசியிருந்தார். அதுபோல இந்த வழக்குக்கு என்னால் செல்லக்கூடிய அளவு, இந்த வழக்கை தொடர்ந்து செல்லக்கூடிய அளவிற்கு என்னிடம் நிதி சார்ந்த விடயங்களில் பெரும் பிரச்சனை இருக்கிறது. தற்பொழுது நான் உபயோகித்து கொண்டிருக்கக்கூடிய வாகனத்தை விற்றுவிட்டு அதைவிட குறைவான விலையில் உள்ள ஒரு வாகனத்தை வாங்கலாம் என்று நினைத்தால் கூட அதற்கான பணத்தில் கிடைக்கக்கூடிய மீத பணங்கள் இந்த வழக்கிற்கு அது செலவுக்கு சரியாக இருக்குமா என்றால் கேள்விக்கணை. எனவே என்னுடைய வழக்கு சார்ந்த விடயங்களில் யாராவது நிதி உதவி செய்யுங்கள் என்கின்ற ஒரு கருத்துகளோடு அவருடைய காணொலி வெளியாகியிருந்தது. அந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது மனதளவிலே ஒரு வருத்தம்தான். எப்பொழுதுமே நீதியும் நேர்மையாக பயணிக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பலர் இதுபோன்ற சோதனைகளை சந்தித்திருக்கிறார்கள் என்பதை வரலாறு பதிவு செய்திருக்கின்றது. தமிழக அரசியல் களத்தில் கக்கன் என்கின்ற ஒரு அமைச்சர் இருந்தார். இந்த அமைச்சர் அமைச்சர் பதவியை விட்டுவிட்டு அவர் வெளியேறிய பொழுது பேருந்தில் தன்னுடைய பயணத்தை வரையறுத்து கொண்டாராம், அதாவது அரசாங்க பேருந்தில். அதுபோல கடைசி காலகட்டங்களில் அவருடைய மருத்துவ செலவிற்கு கூட பணம் இல்லாமல் பொது மருத்துவமனையில் அவர் சிகிச்சை பெறக்கூடிய ஒரு நிலைமைதான் ஏற்பட்டு இருந்திருக்கின்றது. அதுபோலத்தான் பெருந்தலைவர் காமராஜை மையப்படுத்தி பேசுகின்ற பொழுது அவர் இறந்த பொழுது அவருடைய சட்டை பையில் அல்லது அவரிடம் இருந்ததாக கணக்கிடப்படுகின்ற பணத்தின் அளவீடு சுமார் நூறு நூற்றி நாற்பது ரூபாய் என்று குறிப்பிடுகின்றார்கள். நேர்மையாக நடக்கக்கூடிய அனைவருமே, மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்திருக்கக்கூடிய அனைவருமே ஒரு கட்டத்தில் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இவைகளெல்லாம் உதாரணம். ஏறக்குறைய வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி நாம் பார்க்கின்ற பொழுது அவைகள்தான் மனதிற்குள் வருகின்றன. எனவே சற்று மனம் வலியாக இருந்த காரணத்தினால் நேற்று காணொலிகள் வெளியிடுவதை தவிர்த்து விட்டேன். ஆனால் இன்று காணொலி வெளியிட வேண்டும் என்பது ஒரு மகிழ்ச்சியின் துள்ளல். காரணம், நேற்று வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய மனதில் இருந்த வலி இன்று கண்டிப்பாக மாறி இருக்கும் என்பதும், வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி இன்றோடு காலியாகிவிட்டது என்று மகிழ்வோடு தங்களுடைய வலையொலிகளில் பதிவுகளை வெளியிட்டு கொண்டிருந்தவர்கள் இன்று சற்று திணறக்கூடிய ஒரு வாய்ப்பும் அமைந்திருக்கும் என்பதாகத்தான் இன்றைய நிலைமை மாறியிருந்தது. எனவே அதை குறித்து நாம் இன்று செய்தி வெளியிடுவது சிறப்பு சேர்க்கும் என்கின்ற அடிப்படையில்தான் இன்று நான் உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கின்றேன். எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் உங்களுக்காக அல்லது இந்த நேர்மையான களங்களில் பயணிக்கக்கூடியவர்களை முன்னிறுத்தி நாங்கள் பயணிக்கக்கூடிய விடயத்திற்கு அது ஆதரவாக இருக்கும். புதிதாக வந்திருக்கக்கூடிய நண்பர்களும் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாம் கருத்தியலில் ஒன்றிணைவதற்கான களத்தை அது கொண்டு வந்து அமைக்கும். இப்பொழுது நேற்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வெளியிட்டிருந்த அந்த காணொலி, அந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது அதே புன்னகை முகத்தோடு தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசியிருந்தார். அவர் பேசியிருந்த விடயம், நாளை என்னுடைய வழக்கு வருகின்றது, அதாவது ஒசலோ என்கின்ற சமூக செயற்பாட்டாளர் ஒருவர் கொடுத்த வழக்கு அது. அந்த வழக்கு நாளை விசாரணைக்கு வருகின்றது. அந்த விசாரணையில் எனக்கு என்ன தீர்ப்பு கிடைக்கும் என்பது தெரியாது. ஒருவேளை என்னுடைய நாடாளுமன்ற பதவிக்கு தற்காலிக இடை விதிக்கப்படலாம். அப்படி தற்காலிக இடை விதிக்கப்பட்டால் என்னுடைய தங்கை கௌசல்யா அவர்களை அந்த பதவியில் நான் கொண்டு போய் அமர வைப்பேன். நான் என்ன பேச வேண்டும் என்று நினைத்திருந்தேனோ அதை அவரை பேச வைப்பேன். அதுபோல அவரை கொண்டு செல்வதற்கு, அந்த பாராளுமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்கு ஒரு சாரதியாக நான் பயணிப்பேன். இதுவரை நான் நாடாளுமன்ற உறுப்பினராக பயணித்தேன். இனிமேல் ஒரு சாரதியாக பயணித்து அவரை நாடாளுமன்றத்தில் கொண்டு போய் அமர வைத்துவிட்டு நான் வெளியே இருந்து அன்றைய செய்திகளையும் அல்லது உங்களுக்கு காணொலி வெளியிடக்கூடிய விடயங்களையும் பார்த்து கொள்வேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அவர் புன்னகையோடு இந்த விடயங்களை குறிப்பிட்டிருந்தால் கூட அவருடைய மனதிற்குள் எவ்வளவு வலி இருக்கும் என்பது ஒரு மனிதனாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எனவே மிகவும் வருத்தத்தோடு அந்த காணொலியை நாம் பார்த்து கொண்டிருந்தோம். இன்று என்ன நடக்கப் போகிறது என்கின்ற தேடல் நம் மனதிற்குள்ளே பெருவாரியாக எழும்பி இருந்தது. எனவே நீதிமன்றம் இந்த வழக்கை எந்த கோணத்தில் எடுத்துக்கொள்ளப் போகின்றது? இரண்டு நீதியரசர்கள் இந்த வழக்கை அவர்கள் முன்னிலை தான் விசாரணை நடைபெறுகிறது. அந்த இரண்டு நீதிபதிகளும் இந்த வழக்கிற்கு என்ன ஒரு நகர்வை எடுத்து வைக்க இருக்கிறார்கள் என்கின்ற தேடல்கள் இருந்தன. நீதிமன்றத்தில் இன்று வழக்கு வந்தது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய மகனுடைய பதினொன்றாவது பிறந்த நாள் இன்று. எனவே இந்த பிறந்த நாளில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய நாடாளுமன்ற பதவி இடைக்கால தடை என்கின்ற துயரச் செய்தி வருமா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டிருந்த வேளையில் நீதிமன்றம் வழக்கை ஜூன் மாதத்திற்கு தள்ளி வைத்திருக்கிறது.
ஜூன் மாதத்தில் அதற்கான ஆதாரங்கள் ஒப்புவிக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ஜூன் மாதத்திற்கு இந்த வழக்கை தள்ளி வைத்திருக்கின்றது. அப்படியென்றால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய மகனுடைய பிறந்த நாள் மகிழ்வை கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு பிறந்த நாளாக மாறி இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்துதான் தீர வேண்டும். இங்கு பல வலையொலியை சார்ந்த நண்பர்கள் நேற்றிலிருந்தே ஒரு பரபரப்பு செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். வைத்தியர் அர்ஜுனாவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி இத்தோடு காலியா? இனி வைத்தியர் அர்ஜுனா அரசியல் பேச மாட்டாரா? வைத்தியர் அர்ஜுனாவுக்கு எதிராக நீதிமன்றம் எடுக்க இருக்கக்கூடிய நடவடிக்கை போன்ற கற்பனை குதிரைகளை அவர்கள் ஓடவிட்டிருந்தார்கள். அப்படி ஓடவிட்டிருந்த பல கற்பனை குதிரைகள் நம் மனதிற்குள் வலியை கொடுத்தால் கூட ஒரு நேர்மையான அரசியலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு துயரமும் துக்கமும் அல்லது அவனை வீழ்த்தக்கூடிய களங்களும் அமைந்துவிடக்கூடாது என்று இயற்கையை பிரார்த்திக்கக்கூடிய களத்தை நாம் எடுத்திருந்தோம். இன்று அந்த களம் மாறியிருந்தது. வைத்தியர் அர்ஜுனாவுடைய நாடாளுமன்ற பதவி தொடர்வதற்கான பாதை பூக்களால் மீண்டும் அவைகள் அவைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு தோற்றம் இப்பொழுது உருவாகி இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனாவுடைய அரசியல் களம் இத்தோடு முடிந்து விடுமா, அல்லது இது தொடர்ச்சியாக நாடாளுமன்ற பிரச்சனையை மையப்படுத்தி தொடர்ச்சியாக அவருடைய அந்த பயணங்கள் தடைபடுமா என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்ட விடயம் ஒன்றை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. நான் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக பாராளுமன்றத்திற்கு செல்கின்றேன். மக்கள் என்னை கூடிய விரைவில் முதல்வராக அடையாளப்படுத்துவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையை அவர் வைத்திருக்கின்றார். ஏறக்குறைய அந்த நம்பிக்கை நடைபெறும் என்பதுதான் களம். காரணம், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு நேர்மையான அரசியல்வாதி என்கின்ற அடையாளம் மக்கள் மன்றத்தில் தெளிவாக பதிவாகி இருக்கின்றன. மக்கள் கண்டிப்பாக வைத்தியர் அர்ஜுனா அவர்களை அங்கீகரிப்பார்கள் என்பதை விட முதல்வர் நாற்காலியில் அமர வைப்பார்கள் என்பதற்கான ஒரு அடையாளமாக இன்றிலிருந்து அவைகள் ஆரம்பமாகிவிட்டது என்பதாகத்தான் கணிக்க முடிகிறது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய மகனின் பிறந்த நாள் மகிழ்வுகளை கொண்டு வந்து மகிழ்ச்சியை தந்திருக்கின்றது. அது கண்டிப்பாக தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். நிதி விடயங்களில் வைத்தியர் அர்ஜுனா சிக்கலில் மாட்டியிருந்தால் கூட கரங்கொடுப்பதற்கு எங்கிருந்தாவது கர்ணர்கள் வருவார்கள் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.